சர்வதேச உறவுகளின் சிக்கலான ஒரு சூழ்நிலையில் உலக நாடுகள் தங்களுக்குள்ளான கூட்டணி எது என்பது குறித்து திட்டம் வகுத்து வருகின்றன. இந்நிலையில் இந்தியா ஒரு தவிர்க்க முடியாத அதிகார மையமாக பிரதமர் நரேந்திர மோடியால் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரியில் கையெழுத்தான இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் வரி குறைப்பை பதினெட்டு சதவீதமாக குறைத்தது. மேலும் எரிசக்தி ஆதாரங்களை பல்வகைப்படுத்துவதற்கான உறுதிப்பாடுகளை கொண்டிருந்தது. பிரதமர் மோடியின் இந்த அரசு தந்திரம் உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றுத் தந்துள்ளது. பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வை நெருக்கடிகளை தாண்டி செல்கிறது. மறைமுக பேச்சுவார்த்தைகள் மற்றும் வர்த்தக முடிவுகள் மூலம் அமெரிக்கா ரஷ்யா இடையிலான பதற்றங்களை குறைத்து சமரசம் செய்கிறது. இவ்வாறு செல்வாக்கு செலுத்துவதன் மூலம் இந்தியாவை உலகின் ஒரு சமநிலைப்படுத்தும் சக்தியாக Modi மாற்றி வருகிறார். குவாட் கூட்டணிகள் முதல் பிரிக்ஸ் வரை பிரதமர் மோடியின் கீழ் இந்தியா ஒரு பக்க சார்பை தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாக உலகளாவிய பேச்சுவார்த்தைகளுக்கான களம் அமைத்து கொடுக்கிறது. பிரதமர் மோடியின் வர்த்தக முடிவுகள் இந்தியாவின் அந்தஸ்தை ஒரு நம்பகமான கூட்டாளியாக உறுதிப்படுத்தியுள்ளன. இது அமெரிக்காவின் ஸ்விஃப்ட் அமைப்பிற்கு மாற்றாக பிரிக்ஸ் நாடுகள் வேறு வழிகளை தேடி வரும் நிலையில் ரஷ்யா மீண்டும் அமெரிக்க டாலர் மூலமான கொடுக்கல் வாங்கல்களை பரிசீலிக்க தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் அமெரிக்க இந்திய எரிசக்தி பல்வகைப்படுத்தல் ஒப்பந்தம் மாஸ்கோவை உலக பொருளாதாரத்துடன் மீண்டும் இணைய அழுத்தம் கொடுத்தது. அதேவேளையில் பிரிக்ஸ் நாடுகளின் பேமெண்ட் பிரிட்ஜஸ் போன்ற முயற்சிகள் டாலர் ஆதிக்கத்தை குறைக்கும் முயற்சிகளுக்கும் நடைமுறை சார்ந்து செயல்படுத்துவதற்கும் இடையே இந்தியா ஒரு பாலமாக செயல்படுவதை உறுதிப்படுத்துகின்றன. தற்போது அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான பிரிக்ஸ் வர்த்தகம் உள்ளூர் நாணயங்களில் நடைபெறுகிறது. இருப்பினும் ஒரு சாத்தியமான ட்ரம்புடனான பொருளாதார ஒப்பந்தத்தின் கீழ் ரஷ்யா மீண்டும் அமெரிக்க டாலர் முறைக்கு திரும்புவதை பரிசீலித்து வருகிறது. இந்த முன்மொழிவில் கூட்டு எரிசக்தி திட்டங்கள், இயற்கை எரிவாயு முதலீடுகள் மற்றும் முக்கியமான கனிமங்கள் ஆகியவை அடங்கும். டாலரின் இந்த மறுவருகை உலகளாவிய நிதியியலை மறுவடிவமைத்து பிரிக்ஸ் நாடுகளின் டாலர் நீக்க முயற்சிகளை வலுவிழக்க செய்யலாம். இது வெறும் வர்த்தக ஒப்பந்தம் மட்டுமல்ல, இது அமைதிக்கான ஒரு கருவி. யுக்ரைன் போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வெகுமதியாக இத்தகைய பொருளாதார சலுகைகள் முன்வைக்கப்படுவதாக ரஷ்ய அரசு ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை முடித்தது. இது ஐரோப்பிய ஒன்றிய ஏற்றுமதிகளில் தொன்னூற்றாறு புள்ளி ஆறு சதவீதம் மீதான வரிகளை நீக்கியது மற்றும் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் இந்திய பொருட்களுக்கு முன்னுரிமை அணுகலை பெற்றுத்தந்தது. அமெரிக்காவுடன் இடைக்கால ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தாறில் இந்தியா ஒரு முடிவை எட்டியது.
அதிபர் டிரம்புடன் பிரதமர் Modi நடத்திய பேச்சுவார்த்தை இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரிகளை ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைத்தது. பதிலுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களை வாங்க இந்தியா ஒப்புக்கொண்டது. இதன் மூலம் பிரதமர் Modi இந்தியாவை ஒரு சமரச மையமாக மாற்றியுள்ளார். அவரது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாஸ்கோ உச்சி மாநாடு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அமெரிக்கா முன்னெடுத்த பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவின் தலையீடு ஆகியவை பதற்றத்தை தணிக்க உதவின. கஜா கலாஸ் போன்ற ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் ரஷ்யாவுடனான Modi யின் நட்புறவை பாராட்டியுள்ளது மிகவும் முக்கியமானது. மாஸ்கோவுடன் நிலையான ஒருங்கிணைப்பு மற்றும் யுக்ரைனுடன் வெளிப்படையான உரையாடல் என இரு தரப்புடனும் இந்தியா கொண்டுள்ள தொடர்பு அதற்கு ஒரு வலுவான தூதரக மதிப்பை வழங்கியுள்ளது. பிரதமர் Modi யின் அணுகுமுறை பல்வகைப்பட்ட வர்த்தகம், வியூக சுயாட்சி மற்றும் பிரச்சினைகளின் அடிப்படையிலான ஒத்துழைப்பு ஆகியவற்றை கலந்த ஒன்றாக உள்ளது. இதன் மூலம் பன்னாட்டு உறவுகள் குறித்த கொள்கை ஆய்வாளர்கள் இந்தியாவை சார்பற்ற ஆனால் செல்வாக்குமிக்க நாடாக விவரிக்கின்றனர். அரசு தந்திரத்தில் வியூக மறுதிசை என்பது நம்பகத்தன்மை மற்றும் நெகிழ்வுத்தன்மையை பொறுத்தது. பிரதமர் Modi யின் கீழ் இந்தியா இவை இரண்டையும் வலுப்படுத்தி ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க சமரச நாடாக உருவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் வர்த்தகம் மற்றும் எரிசக்தி ஒப்பந்தங்கள் இந்தியாவின் வியூக எல்லையை விரிவுபடுத்தியுள்ளன. இந்தியாவின் பிளாக் பாலிடிக்ஸ் எனப்படும் அணுகுமுறை அணி சேருவதை விட பதற்றத்தை தணிப்பதற்கும் நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் முன்னுரிமை அளிக்கிறது. இந்த நிலையான முறை இந்தியாவை நடைமுறை மற்றும் தீர்வு சார்ந்த சர்வதேச பேச்சுவார்த்தைகளின் மையப்புள்ளியாக மாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.